அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் விவேக், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் ஃபாதர். Good evening. எப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
சிறப்பு ஃபாதர். இந்த சமீப காலத்தில், அதாவது கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் சென்று வந்த நற்செய்தி மறுமலர்ச்சி இடங்கள், பிளேசஸ், மக்கள்
கடந்த வாரத்தில் உண்மையை சொல்ல போனோம்னா எங்கேயும் போகலை. ஆமாம், நம்ம சாந்தோம் கலை தொடர்பு நிலையம் வந்து துவங்கி 49 ஆண்டுகளை நிறைவு செய்து 50வது ஆண்டை தொடங்க போகிறோம்.
நிறைவு செய்கிற தொடங்கும் போது அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் இருக்கிறீங்க.
அதற்கான ஆமாம், அதில் கொஞ்சம்
சிறப்பு ஃபாதர், சிறப்பு ஃபாதர்.
ம்
அற்புதமான ஒரு பணி. இங்கிருந்தபடியே உங்களுடைய நற்செய்தி பணி தொடர மென்மேலும் வாழ்த்துக்கள். இந்த நாளினுடைய முக்கியத்துவம் கதைக்கலாம் வாங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர். அந்த ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து தினைக்கும் எழுந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறாரு.
ம்
மேபி அவர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மறக்கலை, அவர் வேறு யாராவது மறந்துருக்கலாம்.
ம்
இணைப்பில் வந்தால் தான் அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியும். அந்த மாதிரி யார் யாரெல்லாம் இணைப்பில் வர காத்திருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள் சார். நன்றி சொல்வது,
நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான குணம். அதுவும் சொல்லப்போனோம்னா மனிதருக்கே உரிய குணம் கூட சொல்லலாம்.
நன்றியுணர்வு அப்படின்றது
மனிதருக்குரிய ஒரு அற்புதமான குணம்.
ஓகே.
நம்ம நிறைய நேரத்தில் விலங்குகளோடு ஒப்பிட்டு பேசுவோம். ஆனால் மனிதன் அதை நினைச்சு பார்க்கும் பொழுது, நன்றிக்குரியவராக இருக்கும் பொழுது, இந்த வாழ்க்கை அவனுக்கும் அந்த உதவி செய்தவருக்கும் ரொம்ப அற்புதமாக மாறுது. அதனால் நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அழகான குணம்.
சிறப்பு ஃபாதர். நம்ம இன்றைய நிகழ்ச்சியினுடைய முதல் காலர் வந்துட்டாங்க. இணைப்பில் இருக்க அந்த முதல் நபர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தூத்துக்குடி மாவட்டம் ராஜபிரபா பேசுறேங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா ராஜபிரபாமா, வணக்கம். ஃபாதர்கிட்ட பேசுங்க. நீங்கள் யாருக்கு நன்றி சொல்ல மறந்துட்டீங்கன்னு பேசுங்க.
அம்மா வணக்கங்கம்மா.
சரிங்க. வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர்கள். நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேங்கம்மா. நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
இது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு தண்ணி மொண்டு கொடுத்தாலும் சரி, ஒரு உதவி செஞ்சாலும் சரி, ஒரு பொருள் கொடுத்தாலும் சரி, அன்பா பேசினாலேயே உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுக்கு நன்றிங்க அப்படின்பேன்.
ம் ம்
நான் வந்து என்ன ஒண்ணு செஞ்சாலுமே அவங்க சொன்னாங்கன்னா நன்றி எனக்கு வேண்டாங்க, நம்மளோட விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த தகப்பன் ஒருவருக்கே நீங்க நன்றி சொல்லிருங்கன்னு சொல்லுவேன்.
ம் சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லுவீங்களா?
ஆமா, கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா கை குலுக்கி நான் சொல்வேங்க.
ம் ம் ம்.
அப்பா செஞ்சாலும் சரி, தங்கச்சி வந்து ஒரு பொருள் கொடுத்தாலும் நல்லா இருக்கே, இது பரவாயில்லையே அப்படின்னு சொல்வேன் தவிர, ஒரு சேலை ஒரு துணி என்ன எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு பண்டம் கொடுத்தாலும் சரி, அந்த அவாய்டுங்கிற பேரே இருக்காது.
ம். ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்குமா, நீ இதையாவது வாங்கிட்டு வந்தியே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லுவேன்.
ஓ!
யாரும் என்னை ஒரு மாதிரி பேசுனாங்கன்னா அவங்களுக்குமே மன்னிப்பு கொடுப்பேன், நான் நன்றின்னு சொல்லிக்கிடுவேன்.
ம். ம்.
ஆமாங்க,
சரிங்கம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லும்போது உங்கள்கிட்ட நாங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பல. நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மற்றவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பேசலாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க.
நன்றிங்கம்மா. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்துருங்க.
ம்.
அதான் ஃபாதர், நன்றி சொல்வது, இந்த நன்றி உணர்வுன்றது மனிதர்களுக்கே உரிய பண்பு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும்.
ஆமாம், ஆமாம்.
அப்கோர்ஸ் உயிர்கள் அனைத்துக்கும் இந்த நன்றி உணர்வு இருப்பதாயும் ஆய்வுகள் சொல்லுது. அப்போ இந்த நன்றி உணர்வு இருக்கிறப்போ அது வார்த்தையில் மட்டும் வெளிப்படுமா, இல்லை செயல்களில் வெளிப்படுமா, இல்லை நம்ம சொல்கிறோமே ஜெஸ்டர்ஸ், சில அசைவுகளிலே வந்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல ஃபாதர்.
ஆ. ம். என்ன அப்படின்னா, அந்த நன்றி உணர்வு வெறுமனே வார்த்தைகளில் மட்டும் இல்லை. எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு உதவி செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அது வெறுமனே வார்த்தைகளில் மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. நன்றி இல்லை thank you அப்படின்றது மட்டும் இல்லை. மறுபடியும் அவங்கள சந்திக்கிற பொழுது என்னுடைய நடை, உடை, பாவனை பரவாயில்லல, இவர் எனக்கு அன்னைக்கு அந்த இது செய்தாங்கல்ல அப்படின்னு நினச்சி பார்க்குறது இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அந்த நன்றியினுடைய நிறைவு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
Super father. அடுத்த காலர் வந்துட்டாங்க. வணக்கம், இணைப்பில் இருப்பவர் யார்? வணக்கம், எங்கிருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க?
நாங்க ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர் பங்குல இருந்து வலண்டினா பேசுறேன்.
ஆ.
வலண்டினாமா வணக்கம்மா. நீங்கள் நன்றி சொல்கிற நபர் யாருன்னு ஃபாதர்கிட்ட பகிர்ந்துங்க. மறந்த நபர்.
ஃபாதர் இயேசு புகழ்.
அம்மா இயேசுவுக்கே புகழ். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய ஜெபங்களால். அம்மா சொல்லுங்கம்மா, நீங்கள் வாழ்க்கையில் நன்றி சொல்ல மறந்த நபர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
நாங்க வந்து நன்றி சொல்ல மறந்த நபர்கள்னா எங்க அம்மா, எங்க அப்பா,
Very good, very good.
எங்க அண்ணன், எங்க அண்ணன் தம்பி.
ம். ம்.
ஏன்னா எதுக்காக ஏன்னா அவங்க தான், அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்கெல்லாம் உயிரோட இல்லை.
ம். ம்.
வாழ்க்கையில வந்து நாங்க வந்து எங்க வீட்டுக்காரங்க இறந்து போயிட்டாங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை, எனக்கும் என் குழந்தைகளுக்கும்.
ம்.
அப்ப எங்க அம்மா அப்பா தான் வந்து எங்களை வந்து ஆதரவு கொடுத்து அவங்க கூப்பிட்டு வீட்டுல வச்சு காப்பாத்தினாங்க.
சரிதான். ம்.
காப்பாத்தி என் குழந்தைகளை படிக்க வச்சாங்க.
ம்.
படிக்க வச்சு இன்னைக்கு அவங்க பெரியவங்களாயிட்டாங்க.
ம்.
ஆமா, இன்ன வரைக்கும் இப்பவும் எனக்கு அவங்க தான் வந்து எல்லாமே பாக்குறாங்க. ஒரு நோயினாலையும் எதுனா எந்த ஒரு இதுனாலும் பொருளாதார குறைபாடுகள்னாலும் அவங்க தான் எங்களுக்கு பார்க்குறாங்க.
ம். ஆமாம், நீங்கள் உண்மையிலே ரொம்ப அழகாக சொன்னீங்க. என்னுடைய அம்மா, அப்பா, உடன் பிறந்தவர்கள் இவங்களுக்கு நான் நன்றி சொல்ல மறந்துருக்கேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்படிதான் இவங்க என்னோடய குடும்பத்தில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு பல நேரங்களில் நம்ம வந்து அவங்க செய்த அந்த உதவியை கடந்து போயிருப்போம், மறந்து போயிருப்போம்.
ஆம்.
அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த கதைக்களம் வாங்க நிகழ்ச்சியில் அவங்களுக்கு நன்றி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் நன்றி சொல்ல மறந்த நபர்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆமாம், உண்மையிலேயே ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுடைய அம்மா, அப்பா, உங்கள் உடன் பிறந்தவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
ஆமா.
அவங்களுக்கு உங்களுடைய மனசார இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நன்றி தெரிவிக்கலாம்.
ம்.
சொல்லிக்கங்கம்மா.
ஆமா ஃபாதர், நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
ரெண்டாவது வந்து அவங்க வந்து ரத்த சொந்தங்கள்னால தான் நமக்கு உதவி செய்யறாங்களா? அது கிடையாது.
ம்.
அதையும் மீறி அவங்களுக்கு ஒரு மனித நேயம் அப்படின்னு சொல்ற ஒரு உணர்வுகள்லாம் இருக்குது.
ம்.
நம்ம ஒரு கைவிடப்பட்டவங்கள நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு உணர்வுகளோட எங்களை பார்த்தாங்க, இருக்கிறாங்க.
ம். அழகு, அழகு, அழகு. ம். சொல்லுங்கம்மா.
அவங்க
நீங்கள் அந்த நன்றி சொல்ல மறந்த நபர்களுக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நன்றி சொல்லலாம். இது உங்களுடைய நேரம்.
எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அண்ணன்மாரு, என் தம்பி, என் தங்கச்சி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
அவங்கள்ட்ட நான் வந்து பேசும்போது கோவமா தான் பேசுவேன்.
ம்.
ஆனா இந்த நிகழ்ச்சி வழியா அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. நீங்கள் அந்த நன்றியை நினச்சி பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் எல்லா நேயர்கள்ட்டையும் உங்கள் அம்மாவை பற்றி, உங்கள் அப்பாவை பற்றி, உங்கள் உடன் பிறந்தவங்களை பற்றி ரொம்ப மகிழ்ச்சியாக பெருமையாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
கடவுள் இந்த நன்றி உணர்வு வழியாக உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார்.
ம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you father.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க.
ம்.
அற்புதமான ஒரு சூழ்நிலை.
ரொம்ப அழகு இல்லை? நம்ம வந்து பல நேரங்கள் அப்படி தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்கிறதே இல்லை. அது அவங்களுடைய கடமை தானே, அப்படி கடந்து போயிடுறோம்.
ம்
ஆனால் இப்போ ஒரு வேளை இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்களுடைய பெற்றோர்களோ உடன் பிறந்தவங்களோ பார்த்துருந்தாங்கன்னா எவ்வளோ அது பரவாயில்ல, என்னுடைய சகோதரி, என்னுடைய மகள், நான் என்னுடைய கடமைன்னு நினச்சிட்டு செஞ்சேன், ஆனால் இதை இன்னும் மறக்காமல் தன்னுடைய உணர்வுக்குள்ளே பத்திரப்படுத்தி வச்சுருந்து இன்றைக்கி எல்லா நேரத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகான உணர்வு.
ம் கண்டிப்பாக ஃபாதர். இப்போது நன்றி அப்படின்னு வார்த்தையால் நான் எனக்கு புரியாதது என்னென்னா, எல்லா காலகட்டத்திலையும் நாம் நண்பர்கள் கூட இல்லை ப்ரொஃபஸர்ஸு அப்புறம் வந்து அலுவலக நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுது அவங்களுடைய உதவி ஏதோ பெற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல thanks சொல்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு சின்ன மிட்டாய் கிடைச்சா கூட.
ம்.
ஆனால் உடன் பிறந்தவர்களோடு இருக்கும்போது அந்த நன்றி வார்த்தையில் வெளிப்படலை பெரும்பாலும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இதுக்கான விடையை நீங்கள் அப்புறமா சொல்லுங்கள் ஃபாதர். இப்போ அடுத்த நபர் இருக்காங்க.
கண்டிப்பாக காலர் ரெடியாக இருக்கேன்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் திருச்சி மறை மாவட்டம் மாவூர் ஆர் சேவியர் சார்.
வணக்கம் சேவியர் ஐயா, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சரிங்க. வணக்கம். நல்லா இருக்கேன் ஃபாதர், நல்லா இருக்கேன். தொடர்ந்து இதை மூணாவது தடவையாக இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும், ஆனால் நன்றி சொல்லலை அப்படின்னு மறந்த நபர் யாராவது இருந்தால் அவர் பேர், அவரை பற்றி பகிர்ந்துக்கங்க.
அதான் அதான் அவர் இப்போ வந்து சின்னையா தாத்தான்னு எனக்கு ஒரு தாத்தா இருந்தார். அவர் எங்களோட சொந்த தாத்தா கிடையாது.
ம்.
எங்கள் அம்மா வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க. அப்படி வந்து இருக்கும் பொழுது 18 வயசுல நாங்கள் எங்களை ஆதரித்து அவங்க வீட்டில் ஒரு கூரை வீட்டில் எனக்கு இடம் கொடுத்தாரு தங்குறதுக்கு.
ம்.
நான் வருமானம் படிச்சுட்டு வேலை இல்லாத சமயத்தில் எங்கள் அம்மா கையை சின்ன கீத்து முடிஞ்சு எங்களை காப்பாற்றும் போது ஒரு கூரை வீட்டில் எங்களை அடைக்கலம் கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்ந்தோம். நான் போன தடவை சொல்லியிருந்தேன், அந்த வறுமையில் பயங்கரமாக உழந்த குடும்பம் எங்கள் குடும்பம். அப்படி வரும்பொழுது அவருங்க என்னை வந்து காப்பாற்றி அந்த அந்த இடம் கொடுத்து எங்களை தங்க வச்சு ஒரு 4 வருஷம் அந்த வீட்டில் தான் இருந்தோம்.
சரிதாங்கண்ணா. ம். ம்.
அந்த வீடு வேணா கூரை வீடு, கீழே வந்து கரையான் பிடிக்கும்.
ஓ! ஆ.
அந்த கரையான்ல வந்து நாங்கள் வந்து பாய் போட்டு படுக்கும்பொழுது நானும் எங்கள் அம்மாவும் படுத்துக்கிறது கீழே வந்து மண்ணெண்ணெயை தெளிச்சு விட்டுக்குவோம்.
ம். ம். ஓ!
இல்லைன்னா பூச்சி மருந்தை கீழே தெளிச்சு விட்டுட்டு அந்த இதில் அதில் பாய் அப்போ தான் நைட்டு ஃபுல்லாக அதில் வரும், அந்த கரையான் வராமல் இருக்கும்.
அப்பா! ம். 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 ம்.
இல்லைன்னா நைட்டில் அந்த கரையான் வந்துடும். அதில் தான் நாங்கள் படுத்து எங்கள் வாழ்க்கை அதில் தான் தொடங்குனுச்சு.
ம்.
அதுக்கு பிறகு அந்த தாத்தா வந்து கொஞ்ச நாள் இருந்தார். இருந்துட்டு அப்புறம் இறந்துட்டாரு.
ஓ! ஆ.
நானும் வந்து அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு கொஞ்சம் ஒரு சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்.
ம். ம்.
அவருக்கு வந்து நான் எதுவுமே செய்யலை.
சரிதான்.
நான் நன்றி சொல்ல வாய்ப்பே கொடுக்கல. அவரும் என்னை கேட்கல. கொஞ்ச நாள் இருந்தார்.
ம்.
என்னுடைய வருமானம் சரியில்லைங்கும் போது அவருக்கு நான் திருப்பி செய்ய முடியல. இப்போ நான் நினச்சி பார்க்குறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இன்னைக்கு காலையில அவங்க மகளை பார்த்தேன். அவங்க ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்க, முடியாதவங்க.
ஓ! சரிதான்.
அவங்க வந்து சந்திச்சுக்கிறோம் நாங்கள் கோயில் வாசல் முன்னாடி, எங்கள் கோயில் முன்னாடி சந்திக்கிறேன். எப்பா நல்லா இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சித்தி, நான் அவனை சித்தின்னு தான் கூப்பிடுவேன்.
ம். ம்.
நல்லா இருக்கீங்களா அப்படின்னு என்னை, சரி நல்லா இருக்கியா தம்பி, இப்போ பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போதான் நான் நினைச்சேன், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே.
அப்பா! ஆ. ம்.
அந்த இது காலையில தான் நினைச்சேன். இப்போ அந்த தலைப்புக்கு வந்தோடனே எனக்கு உடனே கடவுள் எனக்கு இந்த இணைப்பை திருப்பி கொடுத்ததுக்காக நன்றி சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. யாதோ ஒரு சூழலில் நம்ம யாரும் இல்லாமல் நடு ரோட்டில் நிற்கும்போது, கைவிடப்பட்டிருக்கிற பொழுது, ஒரு தாத்தா கொடுத்த அந்த அடைக்கலம் அப்படிங்கிறது உங்களுடைய கண்ணில் இன்றைக்கி ரொம்ப அற்புதமானதாக தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய மக்கள் இப்படி தான் எனக்கு கொஞ்சம் இடம் கிடைக்காதா, கொஞ்சம் உணவு கிடைக்காதா அப்படின்னு இருந்துகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து நீங்கள் நன்றி சொல்லுவீங்க அப்படின்றதுக்காகலாம் இல்லை.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி நன்றி அது எதிர்பார்க்காம செய்யறவங்க உலகத்துல இருக்கிறதுனாலதான் உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது.
நம்ம அ ஆமா, ஆமா. நம்ம விவேக் சொன்னது போல, இது வந்து மனிதனுக்குள்ள இருக்கிற அற்புதமான உணர்வு. அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆ ம்
அவங்க எதிர்பார்க்கணும் இல்ல. மனிதர்கள் மட்டும் தான் இத வந்து புரிந்து கொள்ள முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். அதனால உண்மையிலேயே நீங்க சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு.
ஆ
அவங்க அந்த உலகத்தில இல்லனாலும், அவர்களுடைய அந்த தர்மம், அவர்கள் செய்த அந்த உதவி இன்றளவும் உங்களால.
ஆமாம். எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல, வாய்ப்பே இல்லாம போச்சு. நான் சம்பாரிச்சு ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்பே இல்லாம போச்சு எனக்கு.
சரிதான். சரிதான், சரி.
அதுதான் இன்னமும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
என்னோட மனசு உறுத்தலுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல, இல்ல, இல்ல. உங்களுடைய உணர்வு ரொம்ப அழகானது. அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க பாத்தியா? இந்த நேரத்தில கூட நீங்க வந்து நான் ஒண்ணுமே இல்லாம ஒரு கரையான் அரிக்கிற அந்த இடத்துல வந்து எனக்கு பகிர்ந்து குடுத்தார் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு இருக்கு பார்த்தீங்களா? அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதமா வரும்.
ஆ
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
ரொம்ப நன்றி.
கடவுள் நிறைய ஆசீர்வதிக்கிறார். நான் நிறைய பேர்த்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. தொடர்ந்து செய்யுங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் பங்கேற்றது.
நன்றி. ம்.
தொடர்ந்து இணைந்திருங்க நிகழ்ச்சியில்.
ம்.
ம்.
நன்றி. சிறப்பு ஃபாதர்.
ஆமா, ஆமா.
நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கான பதில் தான் அவர்.
ரொம்ப அழகா அவரு பகிர்ந்துக்கிட்டாரு. நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க? கேட்டேன்.
நான் என்ன ஃபாதர் எதிர்பார்ப்பேன் என்னென்னா, சிலதெல்லாம் வந்து வார்த்தைகளில் வெளிப்படுது.
ம்.
உடன் பிறந்தவர்களோடு இருக்கும்போது பார்த்தோம்னா அது வார்த்தைகளில் பெரும்பாலும் வெளிப்படுறது கிடையாது.
ஆமா, ஆமா,
அது என்னென்னா, கோர்ஸ் சில வீட்டிலலாம் பார்த்தோன்னா பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடியே இருக்க மாட்டாங்க சில பேருக்கு.
ஆமா. ம்.
ஏன்னா அந்த மாதிரி பழக்கமே இருந்திருக்காது சின்ன வயசுலேருந்து.
ம்.
இப்போ தான் வந்து ஒரு சமீபகாலமாக ஒரு 10 வருடங்களாக அது வந்து ரொம்ப எல்லா இடத்துலையும் அப்படி பார்க்கப்படுது சின்ன குழந்தைங்களுக்கு.
இல்ல நீங்க இப்ப சொல்றது எனக்கு நினைவுக்கு வருது. நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்களது பெற்றோர்கள், உங்க வீட்ல வயது முதிர்ந்தவர்கள், இவங்களெல்லாம் வந்து உங்கள சுமந்திருக்கிறாங்க.
ம்
உங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. பல நேரங்கள்ல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நன்றி சொல்வதே இல்ல. அப்படி தான் நம்ம பழகியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வெளிநாடுகள்லாம் அவங்க வந்து நன்றி, thank you அப்படின்லாம் வந்து உடனே எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க.
ம்
கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும். நம்ம வந்து அப்படி இல்ல. நம்முடைய கலாச்சாரத்தில் அப்படி கிடையாது. பரவால்ல. ஆனா, அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாம போகிற பொழுது, அவங்க மனதளவில் கஷ்டப்பட்டுருக்கும்போது, அவங்கள தாங்கி பிடிங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அம்மா, அப்பாவா இருக்கட்டும், அவங்களோட முக்கியமான தினங்கள்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு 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 கேக் வாங்கி, அவங்களுடைய மகிழ்ச்சிய, அவங்க செய்த நல்லத உங்களது குழந்தைகளோட பகிர்ந்துக்கங்க. உங்க தாத்தா இப்படிப்பட்டவங்க, உங்க பாட்டி இப்படிப்பட்டவங்க. அதுதான் நன்றியினுடைய உச்சமாக, நீட்சியாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஃபாதர், இணைப்பில் அடுத்த நபரை பார்த்துலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க
முசிறிலேருந்து பேசுறோம்.
சொல்லுங்கள்.
இருதயமே.
இறுதி முறையமாக சொல்லுங்கள்.
வணக்கங்கம்மா.
நீங்கள் நன்றி தெரிவிக்க மறந்த நபர் ஃபாதர் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுங்க.
ஆ
அம்மா வணக்கங்கம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஃபாதர்.
ம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்துட்டு பேசுகிறீங்க அப்படின்னா அதை விட்டு தொலைவில் வந்து பேசுங்க.
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
அப்போ தான் வந்து இணைப்பு.
சரி சரி,
ம்.
பேசுங்க, ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அம்மா சொல்லுங்கம்மா. அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு யாரோ தெரியாதவங்க ஒரு இடம் கொடுப்பாங்க பஸ்ஸில், நன்றின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
யாராவது ஒருத்தவங்க தெரியாதவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய நேரத்தில் நன்றி சொல்ல மறந்துருப்போம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவங்களுக்கு நன்றி சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறம்போது உங்களுக்கு யார் ஞாபகம் வரா?
கண்டிப்பா ஃபாதர். எனக்கு எங்க அக்கா, எங்க அப்பா பக்கத்திலே இருந்து அவர் என்னோட கஷ்டத்துல எல்லாம் பங்கெடுத்துக்கிட்டவருக்கு நன்றி சொல்லலை, இறந்துட்டாங்க.
ம். ம்.
எங்க அக்கா என்னை பாத்துக்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து 2013 இறந்துட்டாங்க, 45 வயசுல இறந்துட்டாங்க.
ம்.
அதுல இருந்து 10 வருஷம் ஆகுது அவர் இறந்து. எனக்கு 30-35 வயசுல அவரு இல்லை.
ஓ!
2 பொண்ணுங்க.
ம்.
அவங்க எனக்குன்னு ஒரு சேர்த்து வச்ச சொத்து என்னோட வீடு.
ஓகே. ம்.
நான் வீடே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 150 ரூபா வாடகைக்கு தான் இருந்தேன்.
ம்.
அதனால நீ வந்து இவ்வளவு சின்ன வீட்டுல கஷ்டப்படுறியன்னு சொல்லி எனக்கு ஒரு வீடு கோயிலா கட்டி கொடுத்து அவங்க ஒரு 10 வருஷத்துல இறந்துட்டாங்க.
ம்.
அதுல இருந்து என்னோட 2 பொண்ணுங்களையும் நல்லா வளர்த்து, என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க வந்து இருந்து எல்லாம் பார்த்து செஞ்சு கல்யாணம்லாம் முடிச்சு வச்சு 3 பேர பசங்க இருக்காங்க
ம். ம். ஓ! ம். ஓ! நல்லது. ம், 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 ம்.
சென்னையில. ஆமா, எனக்கு இப்போ 50 வயசு கரெக்டா.
ம்.
அதுக்குள்ளேயே 3 பசங்க இருக்காங்க, பேர பசங்க.
ஓகே.
2 பொண்ணுங்களும் சென்னையில இருக்காங்க.
ஆ.
எல்லாம் கோயில் ஈடுபாடு எல்லாமே. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் நான் ஒரு சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு திருநெல்வேலியில இருந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நன்றி இயேசுவே, புகழ் இயேசு.
ம்.
ஆனா அவர் இறந்து, எங்க வீட்டுக்காரர் இறந்தப்ப நான் ஆண்டவருக்கே நன்றி சொல்றதே மறந்துட்டேன்.
ம்.
அது எனக்கு ஒரு உறுத்தலாவே இருந்துச்சு. ஆனா இப்ப நிறைய நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
எங்க அப்பாவுக்கு சொல்ல மறந்துட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்கு இன்னும் வந்து இருக்கு.
ம்.
அவரோட செஞ்ச ஒரு கலைநயமான ஒரு பொருள் எல்லாம் என் வீட்டுல இருக்கு.
சரிதாம்மா, சரிதான். ஓ!
அந்த மரத்திலேயே மாதாவோட சுரூபம், அவரு செஞ்சது எல்லாமே என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
நல்லது. ம். ம், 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 ம். பரவால்ல.
அதை வச்சு நான்
உங்களுடைய தந்தையினுடைய, உங்களுடைய கணவருடைய அற்புதமான நினைவுகள் உங்களோடு இருக்குது. அ அத வந்து இந்த நிகழ்ச்சியின் வழியாக அவங்களுக்கு அழகா நன்றி சொல்லியிருக்கிறீங்க.
thank you father, thank
அவங்க அதனால அவரு கடவுளுக்கு பக்கத்துல உட்காந்து அந்த நன்றிய நெகிழ்ச்சியோடு கண்டிப்பா வாங்கிப்பாங்க.
ஆமாம் ஃபாதர், ஆமாம் சார்,
சரிங்களாம்மா?
thank you father.
உங்களுக்கு கடவுள் சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு, அவர் பேர் சின்ன பொண்ணு தான். ரொம்ப எனக்கு அத்தை பையன், எனக்கு ரொம்ப பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா அவரோட இருந்து அந்த ஒரு லைஃப் ஓட்ட முடியல எனக்கு.
ஓ!
இருந்தாலும் சிஸ்டர்ஸ் கிட்ட தான் இப்போ நான் இருக்கேன்.
ஓ!
அவங்க கான்வென்ட்லேயே எனக்கு ஒரு கடை வச்சு கேண்டீன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரிங்க. ம்.
நிறைய ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் நிறைய செஞ்சுட்டு என் பிள்ளைங்களை இன்னொருத்தவங்க பார்ப்பாங்க இல்லையா?
நல்லதுங்கம்மா. கண்டிப்பா, கண்டிப்பா. அதுதான் ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா, தான் புள்ளெல்லாம் தானா வளரும் அப்படின்லாம் நிறைய பழமொழிகள்லாம் சொல்றோம்.
ஆமாம் sir.
ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களோட பேசினதில ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you,
தொடர்ந்து இணைந்திருங்க.
thank you,
நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
thank you.
ம்.
ம், அற்புதம் ஃபாதர்.
ம்.
அதாவது நீங்கள் ஒரு பழமொழி சொன்னீங்க. ஆக்சுவலி அது வந்து பழமொழியா இல்லை முதுமொழியா இல்லை சொல்ல
இல்ல அதான். சரிதான். நம்ம வந்து சாதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, யாரோ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சா உங்களுக்கு கடவுள் செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில ரொம்ப டீட்டெயிலா சொல்ல போனோம்னா, ஊரார் பிள்ளை <coughs> மன்னிக்கணும். ஊரார் பிள்ளை அப்படிங்கிறது மனைவி. யாருன்னே தெரியாது. இன்னொருத்தவங்க வந்து எனக்கு மனைவியா, அந்த மணம் செய்கிறவருக்கு மனைவியா வராங்க. அப்படி இருக்கிற பொழுது, அவங்களுக்கு நீ நிறையா செஞ்சேன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய அந்த மகனோ, மகளோ நல்லா வளருவாங்க. அப்படிங்கிறது அந்த பழமொழிக்கான விளக்கம்.
அப்படின்ற ஒரு அடிப்படையில் வருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தா அப்படின்னா நன்றி உணர்வு அப்படின்றது இந்த கவுண்ட் your blessings அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேசுகிறோம்.
ம். ம்.
கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10 வருடமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கவுண்ட் your blessings அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகளை அதிகமாக கேட்குறோம்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா என் வாழ்க்கையில் இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறேனோ அப்போ நான் வந்து என்கிட்ட இல்லாததை பற்றியே யோசித்துக்கிட்டு இருக்கேன். அப்போ உள்ளது எதுவுமே தெரியாமல் போயிடுது.
ம்.
அப்போ நான் வெறுமை அடைகிறேன், விரக்திக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
அந்த வகையில் நான் இருக்கிறத நினச்சி பார்க்குறேன், என்ன இருக்குன்னு நினச்சி பார்த்தோம்னா வெறுமையிலிருந்து மீள முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். அடுத்த நபரை யார் பார்த்துடலாம்.
ம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, வணக்கம். நான் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் ஜவஹர் நகர் பங்குத்தளத்துலேருந்து பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா?
ம்.
நல்லா இருக்கோம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ஜனதா, ஜோனா பார்க் ஜனதா.
ம்.
ஜனதாம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ ஆ
நீங்கள் நன்றி தெரிவிக்க மறந்த நபர் யாருன்னு ஃபாதர்கிட்ட சொல்லுங்கள்.
ஆ சரி, வணக்கம்.
அம்மா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
அது நல்லா. ஆமாம், எங்கள் ஜவஹர் நகர் பங்குத்தளத்துக்கு நீங்கள் மறை கடந்த மார்ச்சில் வந்திருந்தீங்க.
உங்களது பங்குக்கு கூட நம்பிக்கை. ஆமா. ஆமா.
தவக்கால தியானம் அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஃபாதர். அதுலேருந்து நாங்கள் மாதா தொலைக்காட்சியை தொடர்ந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆமாம், ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கிடைச்சது ஃபாதர். ஆண்டவருக்கு நன்றி முதல்ல.
ம். ம்.
சரி,
ஆ சரி சரி ஃபாதர், ரொம்ப மகிழ்ச்சி. Thank you father.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கணும், ஆனா சொல்லவே இல்ல அப்படின்னா நீங்க யார சொல்லுவீங்க?
கடந்த 3 வருஷத்துக்கு முன்னால ஃபாதர், அதாவது எங்க பங்கு தளத்துல அசிஸ்டன்ட் ஃபாதரா ஒருத்தங்க இருந்தாங்க, ஃபாதர் சகாயபால் அப்படின்னு சொல்லி.
ம்.
அவங்க இப்ப அமெரிக்கால இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அவங்க ஊர்ல வந்து அவங்களுடைய தம்பி பையனுக்கு வந்து புது நன்மைக்காக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அப்போ மாதா சபையில இருந்து அவங்க என்னை கூப்பிட்டாங்க, நீங்க தனியா போறது யோசிச்சீங்களே, எங்களோட வாங்க, நாங்க வேன்ல தான் போறோம் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நான் அந்த ஊருக்கு போயிட்டேன்.
ம். ம்.
சிங்கம்பாறை அப்படிங்கிற ஊரு, சந்தியாகப்பர் திருவிழா, ஜனவரி 25ஆம் தேதி.
ம். ம். ஓகே.
அப்போ போயிட்டு நாங்க எல்லாம் திருவிழாலாம் முடிச்சுட்டு அங்கே சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். இப்போ திருப்பி வரும்பொழுது கோயில் வந்தோடனே எங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ அங்கே இரு, நான் உன்னை வந்து வண்டியில வந்து கூட்டிட்டு வந்துடுறேன், டிரைவர் அன்னைக்கு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க திருப்பி வந்தோம்.
ம். ம். ம்.
பாதி வெளியில வந்துட்டு இருக்கும்போது எங்க கூட எங்க பின்னால எங்க வேன்ல வந்து ஒரு கப்பல் பின்னாடி வராங்க.
ம். ம்.
கரெக்டா எங்க வீட்டுக்கும் கோயிலுக்கு மத்தியில வரும்போது, ராயல் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வரும்பொழுது இந்த நாய் வந்து கூட்டமா வந்து வண்டி மேல மோதி அப்படியே ரோட்ல 2 பேருமே கீழே விழுந்துட்டோம்.
ம். ம். ஓ! ம்.
விழுந்தா நடு ரோட்ல நான் விழுந்து எனக்கு தலையில அடிபட்டது, கன்னத்துல எல்லாம் காயம், என் ஹஸ்பண்ட் ஃபுல்லாவே உடம்புல பூரா காயம்தான்.
ம். ம்.
எனக்கு அன்கான்சியஸ் ஆகி விழுந்துட்டேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல.
ஓகே. ம்.
பட் அதுக்கப்புறம் திருப்பி யாரோ கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. பின்னால நற்செய்தி குழுல உள்ள ஒரு அகஸ்டின் ஒரு பிரதர், அவங்க கார்ல வந்த உடனே கீழே விழுந்ததை பார்த்து என்னை பார்த்து உடனே டீச்சர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த குரூப்ல உள்ளவங்க 2 பேரை இறக்கி விட்டுட்டு என்னை என் ஹஸ்பண்டையும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து நான் ரொம்ப அன்கான்சியஸ் ஆகி சம்மந்தம் இல்லாம பேசி திருப்பி ஸ்கேன் சென்டருக்கு என்னை கூட்டிட்டு போய் திருப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்தி நல்லபடியா நான் சுகம் வாங்கிட்டேன்.
ம். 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 ஓ! ம்.
அப்போ வந்து திருப்பி எல்லாரும் சொன்னாங்க, என் கூட வந்தவங்களாம் நைட்டு ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் இருந்தவங்க, இந்த அகஸ்டின் பிரதர் தான் உங்களை வந்து கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்ப டாக்டருமே ரொம்ப ஆச்சரியம், நல்ல வேளை கரெக்ட் டைம் கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி.
ம். ஓ!
தலையிலலாம் அடி, அது கொஞ்சம் கியூராக கொஞ்சம் நாள் ஆச்சு. அப்ப திருப்பி அவர் அகஸ்டின் பிரதர் எனக்கு தெரியும்.
ம். ம்.
பட் நான் நிறைய நற்செய்தி கூட்டங்கள் போகணும்னா அவரை பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
பட் ஏனோ எனக்கு தெரியல, எல்லாத்துக்குமே சின்னவங்களா இருந்தா கூட ரொம்ப நன்றி நன்றி எல்லாத்துக்குமே நான் சொல்லுவேன். ஆனா என்னன்னு தெரியல, அவரை பார்த்து நான் திருப்பி அவர் நம்பர் கூட என்கிட்ட இருந்தது, கால் பண்ணி பேசி நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு என்னமோ இல்லாம போச்சு.
ம். ம்.
அப்புறம் நற்செய்தி கூட்டங்கள் நிறைய இடங்கள் அவரை பார்த்துருக்கிறேன்.
ஓ!
அந்த சம்பவம் வந்துட்டு நம்மளை வந்து காப்பாத்தாம இருந்ததுதான் நமக்கு என்ன ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ம்.
ஆனா என்னன்னு தெரியல, அவரை பார்த்து எனக்கு பேச சந்தர்ப்பமும் கிடைக்கல, பார்த்து அவருக்கு thank பண்ணவும் முடியல.
ம். ம்.
பட் அந்த ப்ரேயர் குரூப்லாம் அடிக்கடி வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள தோண்டிட்டே இருக்கும்.
ஓ! ரொம்ப, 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 ரொம்ப அற்புதமா சொல்றீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க. நம்முடைய இந்த நிகழ்ச்சி நாளைக்கு வந்து YouTubeல கூட இருக்கும். அவருடைய எண்ணு கூட வச்சிருக்கிறீங்க.
ஓகே, ஆமா,
ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து அந்த நிகழ்ச்சிய வந்து அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே ஓகே,
ஏன் அப்படின்னா, அவர் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். இத பார்க்கும்போது பரவால்ல, இந்த சகோதரி ஒரு 3 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சிய நம்மை குறித்து இவ்வளவு நன்றியுணர்வோடு இருக்காங்கன்னு மகிழ்ச்சி அடைவாங்க.
ம் ஆ
ஏன்னு வச்சுக்கங்களேன், எல்லா மனிதர்களுமே இந்த உலகத்தில் நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உதவி செய்கிறோம்.
ம்
அது அவங்களுக்கு தெரியுதா, புரியுதா அப்படின்ற ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம கடவுளே கூட சொல்லியிருக்கிறாரு, எனக்கு நன்றி சொல்லத்த இந்த ஒருவர் தானா அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதை எதிர்பார்க்கிறோம், அதை எதிர்பார்க்கிறோம்.
ம்.
அதனால் உண்மையிலேயே நீங்கள் இவ்வளோ நாளும் மறக்காமல் அந்த சகோதரர் நினச்சி நன்றி சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா.
ம்.
கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும்.
ஆமாம்,
உங்களுடைய அந்த சகோதரர் அகஸ்டின் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும்.
thank you, thank you sir, thank you.
நன்றி, நன்றி.
Ah, thank you, thank you sir.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க.
ம் ம் ம்
சூப்பர் ஃபாதர். நான் ஒரு கேள்வி கேட்டேன் ஃபாதர், அற்புதமாக சொல்லிட்டாங்க.
ஆ ம்
அதாவது என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மிரட்டும் துணியில் அவர் வள்ளுவர் எழுதினாரா இல்லையான்னு தெரியல.
ம். செய் நன்றி கொன்றார். ம்.
ஆனால் அவர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆமாம்,
இந்த நன்றி அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி அவ்வளவு முக்கியமானது. ஏன்னா நான் அதை எதிர்பார்த்து செய்ய போகிறதில்ல. இப்போ இவங்க சொன்னாங்களே, நாளைக்கு இவங்க வந்து எனக்கு நன்றி சொல்லுவாங்க, இல்லை உயிரோடு இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஆயிரும் அப்படின்லாம் எதிர்பார்த்தெல்லாம் அந்த சகோதரர் செய்யலை.
ம்.
எப்படியாவது நான் இவர்களுக்கு மீண்டும் வாழ்க்கையை கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒருத்தோடு செய்கிறார். அதே நேரத்தில் அவங்க மறுபடியும் திரும்பி வரும்போது நன்றி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்க. அது வந்து மறுபடியும் என்ன தோணும், இதை பாரு, இதை அவருக்கு மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா உள்ளங்களுக்கும் அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அமையும்.
கண்டிப்பாக ஃபாதர்,
அந்த மகிழ்ச்சியான தருணம் தானே வாழ்க்கையில் தேவையே.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்.
இப்போ நான் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன், அது எப்படிப்பட்டதாக மாறும்? இப்போ கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு பேசணும், அப்புறம் வந்து இல்லாததையே நாங்கள் பார்த்துருந்தா விரக்திக்கு போயிடுவோம் அப்படின்னு. இது எப்படி ஃபாதர் புரிஞ்சிக்கலாம்? இது சாத்தியமாகுமா? எந்த அளவுக்கு ஒரு பெருமையில் இருக்கும் நபர் இதை வந்து செயல்படுத்த முடியும்?
என்ன அப்படின்னா, இப்போது என்னால் உங்களுக்கு உதவ முடியாது, உதவ முடியாது.
ம்
ஆனால் உங்கள் கூட நிற்க முடியும்,
ம்
உங்கள் கூட நிற்க முடியும். என்கிட்ட 10 பைசா இல்லை, உங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க கூட ஒரு 10 ரூபாய் இல்லை. உடனே பரவாயில்ல நண்பாவா, கொஞ்ச தூரம் நடக்கலாமா?
ம்.
அந்த நேரத்தை பகிர்ந்து கொள்ள எல்லாராலும் முடியும். இந்த நேரம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் யாருமே இல்லை. நம்ம பல நேரத்தில் சொல்லுவேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், எனக்கு முக்கியமான அலுவலர்கள் இருக்குது அப்படின்னா நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதையும் தாண்டி அதையும் கடந்து உங்களது நேரத்தை உங்களுக்கு பிரியமான நபர்களோடு இல்லை தேவையில் இருப்பவர்களோடு யாரால் பகிர்ந்து கொள்ள முடிகிறதோ அவர்கள்தான் நல்ல சமாரியன்.
சரி,
அந்த சமாரியனுக்கு வேறு வேலைகள் இல்லாமல் இல்லை, அவருக்கென்று பணிகள் இருக்கும். ஆனாலும் அவர் பகிர்ந்து கொண்ட அந்த நாணயங்களை விட, அவர் பகிர்ந்து கொண்ட அந்த கோவேரி கழுதையை விட அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இங்கே முக்கியமானது. அந்த நேரம் யாரும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார்கிட்டையாவது நீ வாங்கி தான் பத்திரப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது இல்லை.
அது இருக்குது. கடவுள் உனக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை கொடுத்துருக்கிறார். அப்போது நீ அதை பகிர்ந்து கொள், அது மற்றவர்களுக்கு அர்த்தமுள்ளதாக, நன்றிக்கு நம்பிக்கைக்குரியதாக மாறும். அப்போ நம்ம இங்கே வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது, நான் என்னுடைய நேரத்தை இருந்தால் பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் என்பது மட்டும்தான்.
Super father. அதாவது நான் இருக்கிறத பகிர்ந்துக்கும் போது அது வந்து இரட்டிப்பாகுது,
ஆமாம்,
யாரோ ஒருத்தருக்கு உதவும் போது அப்படின்ற அந்த ஒரு மனநிலையை இன்றைக்கி நம்ம பெற்றிருக்கிற அந்த ஒரு சூழ்நிலை ஃபாதர். ஸோ அதுக்கான வார்த்தைகள்லாம் அத்தனை பேரிடமும் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த வாரம் வந்து இதே டாப்பிக்கில் நம்ம பேசுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களோட தொடர்பு கொள்ள உங்களுடைய மனசில் இருக்கும் அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துங்க. இந்த நிகழ்ச்சி வாயிலாகவே அவங்க நன்றி சொல்லவும் வாய்ப்பு இருக்குது.
நன்றி சொல்ல வாய்ப்பு கொடுக்கும்.
அதனால் அவங்க மனம் சந்தோஷமடைய இன்னொரு வாய்ப்பு பண்ணுங்க,
அவர்களுடைய உறவு நல்லா இன்னும் அழகாக அர்த்தமுள்ளதாக மாறும்.
வலுப்படவும் வாய்ப்பு இருக்கு ஃபாதர். சூப்பரான ஒரு இந்த ஒரு விஷயத்தோடு நம்ம நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.